வெற்றி துளசி சீரியலை இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வெற்றி வந்து தன்னுடைய அண்ணன் முருகனை எப்படியாவது வந்து அதாவது குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெற்றியை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தியும் கதிரும் அவங்க இன்னொரு பக்கம் வந்து எல்லா சூழ்ச்சியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து துளசிக்கு வெற்றி தான் வந்து குற்றவாளிங்கிறத அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா? அப்படி கண்டுபிடிக்க வரும்போது அவங்க துளசி என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வெற்றி, துளசி, அஞ்சலி, ரேவதி இவங்க நாலு பேரையும் தான் காட்டுறாங்க. அப்போ முருகன் கிட்ட வந்து அவங்க உண்மையை கேட்குறாங்க. ஆனால் முருகன் வந்து அவங்க எதுவுமே சொல்லாதனால என்ன பண்ணதுக்குன்னே தெரியல. இப்போ ரேவதி அழுதுகிட்டு இருக்கும்போது அழாதீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அஞ்சலிக்கு பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன விஷயமா ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மேடம், மகேஷை நாங்கள் போக சொல்லிட்டோம், ஆனால் அவர் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் முடிச்சிட்டு இருக்கிறாரு, நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் போவேன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கவும் அப்போ அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அவன் போனா என்ன இருந்தா என்ன அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க நீங்கள் அப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, இது என்ன வீடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அஞ்சலியும் சரி ஃபோனை வைங்கன்னு வைக்கிறாங்க. அப்போ வெட்டியும் துளசியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு அஞ்சலின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ அஞ்சலி இந்த விஷயத்த சொல்ல இப்போ வெட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி நான் சொல்றதை கேளுங்க, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இப்போ வந்து மகேஷை வெளியே கொண்டுட்டு வந்துடலாம், இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா மூணுருமே வந்து அங்கே போகிறாங்க. போனதுக்கப்புறமா பார்த்தோம்னா மகேஷ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன அஞ்சலி நல்லா இருக்கிறியா, பாத்தியா என்னை அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிற அப்படிங்கும்போது, இங்கே பாரு ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் அங்கே நடந்துட்டு இருக்குது, நீ வேற வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் எரிச்சு பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே போகவும் உடனே வந்து மகேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அஞ்சலி, என்ன எல்லாம் உங்கள் அண்ணன் பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது, நீ பேசாமல் இருந்தாலே எனக்கு பெரிய ஹெல்ப் தான் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ மகேஷ் வந்து பார்த்தோம்னா என்னன்னு சொல்லிக்கிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மகேஷ் ஒரு பக்கம் வந்து அவங்க முருகனுக்கு என்ன ஆச்சுது, எதுக்காக அந்த கேஸில் வந்து அவர் வந்து மாட்டினாரு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலான்னு அவங்க ஒரு பக்கம் அலையவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெட்டியும் துளசியும் வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து ஈஸ்வரமூர்த்தி வந்து கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு கதிர், எப்படியாவது இந்த கேஸில் வந்து நம்மளுக்கு சாதகமாக நம்ம வாதாடணும் அப்படிங்கும்போது, அப்பா முருகனை நினைச்சாலும் கவலையாக தான் இருக்குது, அவன் வந்து ரொம்பவே அப்பா வீப்பா அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் கதிர், ஆனால் நம்மளையும் காப்பாற்றிக்கணும்ல, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அந்த கேஸில் வந்து வெளியே வரணும், அதுக்கப்புறமா முருகனை பற்றி நம்ம கவலைப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதனால முருகனுக்காக வாதாடுற மாதிரிக்கு ஒரு வக்கீல நம்ம வந்து வாதாடுறதுக்கு அனுப்பலாம், ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே கதிரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெற்றியும் துளசியும் வரவும் அப்போ உடனே வந்து அபிராமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா உங்க அண்ணனை பத்தி என்னென்னமோ நான் கேள்விப்பட்டுட்டு இருக்கிறேன், இப்படி அப்பாவையே இருந்துகிட்டு இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணி இருக்கிறான் அப்படிங்கவும் அப்போ ஈஸ்வரமூர்த்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அபிராமி, கொஞ்சம் தயவு செய்து பேசாமல் நீ இருப்பி அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் ஆகும்னா இவர் ஏன் வாயை மூட வச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து துளசி கிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்கள் பாரு துளசி, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய லாயர் இருக்கிறாரு, அந்த லாயர் வந்து நம்ம முருகனுக்காக வாதாட அனுப்பலாம் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே மீனாட்சி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவளுக்காக லாயர்லாம் மாமா ஏற்பாடு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ உடனே வந்து அபிராமி வந்து சொல்கிறாங்க, எதுக்குங்க நீங்கள் தேவையில்லாமல் அந்த பிரச்சனையில போய் மாட்டுறீங்க அப்படிங்கும்போது, எங்கள் பாரு அபிராமி, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இருந்தாலும் சரிதான், அஞ்சலியோட குடும்பம் நம்ம குடும்பம் மாதிரி, அதனால நான் வர லாயரை வந்து நான் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படிங்கும்போது அப்போ துளசி வந்து சொல்கிறாங்க, மாமா நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னீங்களா, அதுவே எங்களுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்குது. ஆனால் வேண்டாம் மாமா, நாங்களே பார்த்துக்கிடுதோம் அப்படின்னு சொல்லிடுறோம். இதனால வந்து அவங்க ஈஸ்வரமூர்த்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, என்னது துளசி இந்த மாதிரிக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா மீனாட்சி வந்து மோனிகாவை போய் சந்திக்கிறாங்க. இங்கே பாரு மோனிகா, நம்ம வந்து இப்போ துளசியை பழி வாங்குறதுக்கு நம்மளுக்கு நல்லாவே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது உடனே மோனிகாவும் சொல்கிறாங்க, ஆமாம் நான் எல்லாமே நான் கேள்விப்பட்டேன், எங்கள் அண்ணனுடைய கேஸில் அந்த முருகன் போய் சரணடைஞ்சிருக்கானாமே அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் அந்த முருகன் போய் சரணடைஞ்சிருக்கிறான், அதனால இந்த துளசியும் அந்த கேஸில் கொண்டு நம்ம சேர்த்துற வேண்டியதான், நீ மட்டும் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் துளசியும் வந்து அவளும் பேருவா உள்ளுக்கு அப்படின்னு சொல்லும் போது இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு மோனிகா கேட்கும்போது மீனாட்சி வந்து அதுக்கு ஒரு சூழ்ச்சி பண்ணி கொடுக்குறாங்க. உடனே மோனிகாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எங்கள் கோர்ட்டை தான் காட்டுறாங்க. அப்போ முருகனுக்காக வாதாடுறதுக்கு அஞ்சலி வரவும் உடனே வந்து அஞ்சலி வந்து அவங்க நீதிபதி கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அண்ணனுக்கு வந்து வாய் பேச முடியாது, எல்லாமே அவர் செய்கையாக தான் காட்டுவார், அவர் என்ன சொல்கிறாருன்னு என்னால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியும், அதனால அவருக்காக நான் தான் வாதாட போகிறேன் அப்படின்னு சொல்லவும் அதுக்குள்ளே எல்லாமே நான் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே நீதிபதி சரி அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிக்கு நேரத்தில் பார்த்தோம்னா மகேஷ் வராங்க. அப்போ மகேஷ் வந்து அவங்க ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, அதாவது இவன் வந்து வாதாடக்கூடாது, ஏன்னா என் குழந்தா வயிற்றுல இருக்குது, அப்படி இருக்கும்போது அஞ்சலியோட ஹெல்த்துக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெட்டிஷன் கொடுக்கவும் இப்போ நீதிபதி வந்து சொல்லியிருந்தாங்க, ஆமாம்மா நீ வாதாடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் ரிப்போர்ட்டும் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு, அதெல்லாம் பார்க்கும்போது நீ வாதாடக்கூடாது அப்படிங்கவும் உடனே துளசியும் வெற்றியும் வந்து அவங்க சொல்கிறாங்க, ஈஸ்வரமூர்த்தி தான் ஒரு லாயரை சொல்லியிருக்காருலா, அவரே வச்சு நம்ம வாதாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவெடுக்கவும் உடனே வந்து அஞ்சலி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து மகேஷ் தான் காட்டுறாங்க. மகேஷ் வந்து அவங்க இதில் என்ன நடக்குது, முருகன் எதுக்காக இந்த கேஸில் வந்து மாட்டினாருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்டுபிடிக்கும் போது அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் தெரிய வருது. அதை கேட்டதுமே மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மோனிகா வந்து அவங்க கோர்ட்டில் துளசிக்காக வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்போ துளசி எல்லாருமே வந்து கோர்ட்டில் இருக்கவும் அந்த நேரத்தில் மோனிகா வந்து சொல்கிறாங்க, துளசி மேலே நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு நீதிபதி கேட்கும்போது, எங்கள் அண்ணனுடைய கதை முடிஞ்சதுக்கு அந்த முருகன் மட்டும் காரணம் கிடையாது, இந்த துளசி தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னது இந்த மோனிகா எந்த மாதிரிக்கு வந்து சொல்லிட்டு இருக்காள் அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து நீதிபதி கேட்குறாங்க, நீ உங்களுக்கும் இந்த கேஸுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கும்போது அவரோட கதை முடிஞ்சிச்சுல ஸ்ரீகாந்த் அவருடைய தங்கச்சி தானா, எங்கள் அண்ணனுக்கு ஏராளமான சொத்து இருந்தது, அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இந்த துளசி எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணுறதுக்காக இருந்தா, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எங்கள் அண்ணன் வந்து எல்லா சொத்துமே வந்து துளசிக்கு எழுதி வைக்கதா இருந்தார், அதனால தான் எங்கள் அண்ணனுடைய கதையை முடிச்சுட்டாக்கி ஒட்டுமொத்த சொத்தும் அவளுக்கு வரும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லவோ இதை கிட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வெற்றி வந்து என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப ஈஸ்வரமூர்த்தியிட வந்து சொல்றாங்க, அப்பா என்னதாம்மா நாங்கள் நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல. லாயர் பார்த்தோம்னா அவர் வந்து முருகனுக்காக வாதாடுவாருன்னு பார்த்தோம்னா அவர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு, இங்க என்னதான் நடக்குது அப்படிங்கும்போது எங்க பாரு நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பா லாயர் வந்து நம்மளுக்காக வந்து சாதகமா வாதாடி முருகனை காப்பாத்திடுவார் அப்படின்னு ஈஸ்வரமூர்த்தி வந்து பொய் சொல்லவும் அடுத்துதான் வந்து வெற்றிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப மகேஷ் வந்து வெற்றியை சந்திக்கிறாங்க. வெற்றி உனக்கு ஒரு உண்மை தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது என்ன உண்மைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் உங்க அப்பா தான் அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து அதுக்குள்ள எல்லா ஆதாரத்தையும் வெற்றி கிட்ட வந்து மகேஷ் சொல்றாங்க. இது கிட்டதுமே வெற்றிக்கு ஒண்ணுமே புரியாம நேரா வந்து ஈஸ்வரமூர்த்திட்டு போய் கேட்கறாங்க, அப்பா உண்மையை சொல்லுங்க, இதோட பிரச்சனைக்கு காரணமே நீங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே ஈஸ்வரமூர்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு தேவையில்லாம அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் என்கிட்ட எல்லா ஆதாரத்தோடய நான் கேட்டுட்டு இருக்கிறேன், உண்மை சொல்லுங்க, இந்த பிரச்சனைக்கு காரணம் நீங்க தானே, அதனால தானே முருகனை மாட்டி விடுறதுக்காக லாயர் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து வாதாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லவும் இந்த கேஸ்ல அது மட்டும் இல்லாம துளசியை மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, என்னதான் நடக்குதுன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது உடனே ஈஸ்வரமூர்த்தி ஆவேசத்தோட சொல்றாங்க, இந்த பிரச்சனைக்கு முழு காரணமும் நான் கிடையாது, நீ தாண்டா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வெற்றி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் ஆமா அந்த விபத்து ஏற்பட்டதுக்கு காரணம் யார் தெரியுமா, நீ தான், நீ காரை ஒட்டி தான் அந்த விபத்தே நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வெற்றி அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னு ஈஸ்வரமூர்த்தி எல்லாத்தையுமே சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அடுத்தது அங்க பார்த்தோம்னா துளசியை தான் காட்டுறாங்க. ஏன்னா துளசியை அவங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, துளசியும் முருகன் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவங்க கோர்ட்டை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் வேற ஒருத்தர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது யாருன்னு சொல்லி பார்க்கும்போது உடனே வந்து துளசி ரொம்ப ஆவலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப யார் தான் இதுக்கு முழுசா காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது வெற்றியை காட்டுறாங்க. வெற்றி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு துளசிக்கு உண்மை தெரிய வருது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அப்படியே வந்து உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து என்னாச்சு என்ன நடந்துன்னு தெரியலையே, இவர் எதுக்காக வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க, இவருக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து விசாரிக்கும் போது அப்போ வெற்றி நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே துளசிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அதனால தான் முருகனை வந்து இவரை காப்பாத்துறதுக்காக அவர் உண்மை சொல்லாமல் இருந்தார் போலுக்குன்னு. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.